Hello,
I'm Siva.
Hi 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 hi, my name is Vicky.
I'm Babu.
உங்க பேரெல்லாம் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். பை the வே, கிளாஸ்க்கு நீங்க புதுசா?
ஆமா, நீங்க?
நான் இங்கே தான் 4-5 வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பட் உங்களுக்கு பாட சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க என்கிட்ட கேட்காதீங்க, இவங்கிட்ட கேளுங்க. அதே நேரத்தில் டான்ஸ் சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்ககிட்ட கேட்காதீங்க, என்கிட்ட கேளுங்க. ஏன்னா நான் தான் காலேஜ்க்கே டான்ஸ் மாஸ்டர்.
கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா?
வேண்டாம்னா விட்டுருவீங்களா? ஆரம்பிச்சுக்கங்க. இது என்னுடைய தம் டைம், அப்புறமா மீட் பண்ணலாம். ஹேய், இது உங்க கர்ச்சிப்பான்னு கொஞ்சம் பாக்குறீங்களா?
இடியட்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதுக்கே மேடம் திட்டுறீங்க?
டேய் என்னடா சாக்லேட் மேல உள்ளது?
யார் ஹோஸ்டஸ் வசந்தி என் ஃப்ரெண்டுப்பா, அதான் போகும்போது அப்படியே போட்டு போறான். அது சரி, சம்மர் ஹாலிடேஸ்ல என்ன பண்ண?
புக் படிச்சேன்.
சரோஜா தேவியா?
இல்ல, டாக்டர் மேத்யூட சயின்ஸ் புக் படிச்சேன்.
நீ பாட்ரா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? இங்கேயும் புக்கு படிக்கிற, லீவ்ல ஊருக்கு போற அங்கேயும் புக்கு படிக்கிற. ஒட்டுமொத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரை இன்சல்ட் பண்ணிட்ட நீ. நீ வேலைக்காக மாட்ட. நீ என்ன பண்ண?
ஆமா, எங்களே கேக்குறீ, நீ என்னடா பண்ண?
ஓரத்துல குந்திக்கின்னு காஜா பீடி அடிச்சுக்கிட்டு எவன்டா இவன்? என் கதையே தனிடா. பேரு கிரிஜா, வயசு 18. அவ கண்ணு இல்ல ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா ஆமாண்டா நாய்.
ராயா.
அவ கால் இல்ல சென்.
சுஷ்மிதா சென்.
பின்ன மாருதி சென்னா? எவன்டா இவன்? மொத்தத்துல இந்த உலகத்துக்கே தெரியாம போன ஒரு உலக அழகிடாவ. அவளுக்காக 1 மந்த் ரூட் போட்டேன், ஆஃப் மந்த் ட்ராக் போட்டேன். கடைசியில அதுல ஒரு ட்ரெயினே விட்டுலான்னு முடிவு பண்ணி காலையில 5 மணிக்கு பாத்ரூம் வர்ற மாதிரி வான்னு சொல்லி ப்ரோக்ராமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
என்ன ப்ரோக்ராம்?
அந்த ப்ரோக்ராம் தான்டா. காலையில 5 மணியும் ஆச்சு, அவளும் பாத்ரூமுக்கு வந்தாச்சு. பாத்ரூம் கதவுல ஒரு லேச்சு, அந்த தாழ்பாள திறந்தா உள்ள பளிங்கு தெரியுது.
பளிங்கா?
அது அவ முதுகு. அதை டச் பண்ண டக்குன்னு அவ திரும்பினாப்பா. அது பேட்டி இல்லப்பா, கிரிஜாவோட பாட்டி.
அப்புறம்
அடாடாடா, ஆனா ஊனானா இது ஒண்ணு அடிச்சிடுறானுங்க. முதல்ல இதை கலட்டி பேரிச்சம்பளத்துக்கு போடணும்.
ஏய், ஆளை பார்த்தா கிராமத்தான் ஏமாத்தலாம் நினைச்சிருக்கலாம், நியாயம்தான். ஆனா என் மீசையை பார்த்தா கொஞ்சம் கவனமா வந்திருக்கலாம்ல. ஏட்டா உன்னை எங்க கூட்டிட்டு போக சொன்னேன்?
சார் விடு சார்.
மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் கூட்டிட்டு போனேன். நீ ஊரை சுத்தி காட்டி என்னட்ட துட்டு புடுங்க பாக்கியாக்கும்.
சார் இல்ல சார்.
டேய், என்னையா வேடிக்கை போங்க.
சார்
டேய், மரியாதையை அழைச்சிட்டு போ.
சார் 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 சார், நானும் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் தான் போகிறேன். நீங்கள் வாங்க, நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
நீங்க எதுக்கு தம்பி பாவம், துட்டை இவங்கிட்ட தான் கொடுத்துருக்கேன், இவன் தானே கூட்டிட்டு போகணும். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார் நீங்கள் போகாமல் இங்கே யாரும் போக முடியாது.
சார் இல்ல இல்ல சார்.
அங்கே பாருங்கள், டிராஃபிக் ஜாம். வாங்க, நாங்கள் தான் போகிறேன், ட்ராப் பண்ணிடுறேன். வாங்க சார்.
வாடுவா.
எப்படி தம்பி இந்த பட்டணத்துல இருக்கீங்க? எங்க பார்த்தாலும் ஒரே ஃப்ராடும் பித்தலாட்டமா இருக்குதே. ஆனா தம்பி மட்டும் நல்ல ஆளா இருக்கல. தம்பிக்கு நல்ல மனசு இல்ல? தம்பிக்கு எல்லாத்துக்குமே சிரிப்பு தான். ஆனா தம்பி உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். ஏன் தம்பி, என் பொண்ணு தெரியுமா உங்களுக்கு?
யாரு?
செல்வி.
செல்வி
நிறைய பேர் படிக்கிறாங்க, தெரிஞ்சிருக்கீங்க, நியாயம் இல்லதான். ஆனா பொண்ணுங்க தங்குற ஹாஸ்டல் தெரியுமா?
எந்த ஹாஸ்டல்?
அது ராணி.
ராணி மைமை?
ராணி மையம்மே, ராணி மையம்மே.
அந்த ஹாஸ்டல் என்னால் மறக்கவே முடியாது சார். ஏன்னா அந்த ஹாஸ்டலில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கு. பொண்ணுனா சாதாரண பொண்ணு இல்லை, ஈகோ பிடிச்ச பொண்ணு.
என்னது
ஈகோ.
அப்படின்னு?
ஈகோனா என்ன சொல்கிறது, தான் தான் அப்படின்னு நினைக்கிறது.
ஓஹோ
அதாவது தப்பே பண்ணியிருந்தாலும் தான் தப்புன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் சாரி கேட்க மாட்டாங்க.
ஓஹோ.
இறங்கி வராமல் ஒரு அடமா, ஒரு அடமெண்ட்டா, எப்படி சொல்கிறது,
அடா அகம் முடிச்ச கழுத.
சம்திங் லைக் that. ஒரு பொண்ணு சார், அவளுக்கே அவ்வளோனா நான் என்ன சும்மாவா என்ன?
ஆமா ஆமா.
ம் ஆ
சார், அந்த பில்டிங் தான் சார்.
ரொம்ப thanks தம்பி. தம்பி, குற்றாலம் பக்கம் வந்தா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்க. வரட்டுமா?
அப்பா
ஏ செல்வி, எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன். அம்மா எங்க?
அவ வர்றேன்னு தான் சொன்னா, நான் தான் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏன் லேட்?
அதை ஏன் கேட்க, வர்ற வழியில ஒரு ஆட்டோக்காரன் கூட தகராறு. அப்புறம் ஒரு தம்பி தான். இலை இரு வந்துடுறேன்.
அப்பா எங்க?
தம்பி தம்பி, உங்களை தான், வாங்க வாங்க. ஏல அங்க என்ன நின்றுட்டு இருக்க? ஏல வா, ஏல வா, வாங்க தம்பி. ஏல வழியில இந்த ஆட்டோ பிரச்சனை, ஒரு தம்பி தான் கூட்டி வந்து சொன்னல, அது இந்த தம்பி தான். தம்பி, இது என் பொண்ணு செல்வி.
செல்வி?
அது என்னோட pet name.
Oh, I am Siva.
தம்பி வாங்க, காபி சாப்பிட்டு போலாம்.
இல்லை வேணாங்க, நான் கிளம்புறேன்.
தம்பி, எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தா சாப்பிடாம போக முடியாது தெரியுமா? தடபுடலாம் விருந்து வச்சு தான் அனுப்புவோம். ஒரு காபி கூட சாப்பிடாம போனா எப்படி? எல்லாம் கூப்பிடுறா.
காஃபி சாப்பிட்டு போங்க.
சார், கார் வழியில் நிற்கிது, நான் போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் போங்க, நான் வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வந்துருங்க. ஏலா போடா. ஏல, இந்த வருஷத்தோட உனக்கு படிப்பு முடியுது, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது விஷயமா உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்பா, எப்ப பாரு மாப்பிள்ளை கல்யாணம் பேசிக்கிட்டு, அதெல்லாம் வேண்டாம்.
என்ன வேண்டாம்? நீ சொன்னபடி நான் உன்னை படிக்க வச்சல, பின்ன நான் சொன்னபடி நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்ல. உட்காருங்க தம்பி.
மாட்டேன்.
என்ன மாட்டேன்? பாருங்க தம்பி, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
அப்பா சொன்னா கேட்க வேண்டியதானே?
அப்பா என்ன சொன்னாரு தெரியுமா? இது எனக்கும் எங்க அப்பாக்கும் உள்ள பிரச்சனை, நீங்க தலையிடாதீங்க.
ஏல அரஞ்சன்னா தம்பி நம்ம விருந்தாளி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. தம்பி, நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்? கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொன்னேன், வேணாங்கிற. தம்பி, ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு மாட்ட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவ மனசுல வேற யாரையோ நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தானே அர்த்தம். இல்ல, எனக்கு எந்த கண்டிஷன் கிடையாது. உனக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும். பையன் தம்பி மாதிரி நல்ல மனசா இருந்தா போதும், வேற ஒண்ணும் வேண்டாம். அப்படி யாராவது மனசுல இருக்காங்களா சொல்லு.
என் மனசுல யாரும் கிடையாது.
மனசுல யாரும் இல்லைன்னா கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டியதானே?
அப்பா, மாப்பிள்ளை பாருங்கப்பா.
அடப்பாடுறா, நான் எவ்வளவு சொன்ன கேட்க மாட்டேன்ட்டேன். தம்பி ஒரு வார்த்தை சொன்னோன்னே டப்புன்னு கேட்டாளே. தம்பி, உங்களுக்கு எனக்கு ராசி நல்லா இருக்கு தம்பி. வழியில ஆட்டோ பிரச்சனை, அதை நீங்க தீர்த்து வச்சீங்க. இங்க பொண்ணு பிரச்சனை, அதையும் நீங்க தீர்த்து வச்சிட்டீங்க. எப்படியோ நான் வந்த காரியம் முடிஞ்சது. இருங்க தம்பி, போற வழியில நானும் இறங்கிக்கிறேன். ஏல வரேன்டா. வாங்க தம்பி, வாங்க. ஏல, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். இங்க தம்பிக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒண்ணு இருக்கா. தம்பிக்கு அதுக்கு சண்டையா.
சார் அதெல்லாம் வேணாம், நீங்கள் வாங்க போகலாம்.
இருங்க தம்பி, நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. நான் உங்களுக்கு உதவி பண்ணா போனா நல்லா இருக்குமா?
சார் ப்ளீஸ் சார் வாங்க.
இருங்க. ஏல, அந்த பொண்ணு ஒரு அகம் பிடிச்ச கழுதையா, அதான் இந்த பைத்தியம் மாதிரி. அது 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 தம்பி, இந்த மென்டல் மாதிரி ஏதோ சொன்னீங்களா, அது என்னது? எக்கோவா?
சார் வாங்க சார் போகலாம்.
சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஈகோ.
ஆ, ஈகோ. ஆ, அது ஈகோ பிடிச்ச கழுதையா. அதான் நம்ம ஊர்ல சில பேருக்கு சனி பிடிச்சிருக்கும்ல, அந்த மாதிரி அதுக்கு ஈகோ பிடிச்சிருக்கான். நீ என்ன பண்ணு, எனக்காக அந்த பொண்ணுகிட்ட பேசி, தம்பி ரொம்ப நல்ல ஆளு, எங்க அப்பா சொன்னாரு, அவர்கிட்ட சண்டை பிடிக்காதுன்னு சொல்லி தம்பி கூட சேர்த்து வை. என்ன என்ன தம்பி போதுமா, இல்ல நான் ஏதாவது இருந்து?
போதும் வாங்க.
எல்லாம் வரேன்டா. இப்படி ஒரு நல்ல பிள்ளைகிட்ட போய் சண்டை போட்டிருக்கான்னா என்ன பொண்ணு அவ? அது வேற ஒண்ணும் இல்ல, வளர்ப்பு சரியில்லை, வளர்த்தவனை சொல்லணும்.
இதுல ஒவ்வொரு தடவையும் நீ ஆஷ் தட்டும் போதெல்லாம் உனக்கு எம்எல்ஏ ஆஷ் தட்டுற மாதிரி தோணணும்.
என்னடி எனக்கு முன்னாடி என்னமோ டான்ஸ் ஆடுற? நில்று. ஏ ஏ எங்க இங்க இங்க பாரு. என்னடி பாக்குற? என்ன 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 பாக்குற? நல்ல ரெண்டு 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 கண்ணை வச்சுக்கிட்டு என்ன என்ன அப்படி பாக்குற சொல்லு. தம்மா தூண்டி இடம் இது நாங்க பார்த்துட்டு மாக்கோம். உனக்கே அது தான் இருக்குது. ஓகே, மொத்தமா கருப்பு சாரி போட்டு மூடிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் மட்டும் சிகப்பா எலுமிச்சை கலர்ல, ஓ எலுமிச்சை மஞ்சள் கலரா, ஓகே, மஞ்சளும் சிகப்பும் மிக்ஸ் ஆகி ரொமான்டிக்கான கலர்ல அந்த ஏரியா தெரியும் போது கண்ணை அப்படி அப்படி பார்க்க தான் செய்யும். அதுக்கு நீங்க காட்டாம இருக்கணும். இடுப்பு மட்டும் இல்ல, ஃபுல்லா நல்லா பாப்ப. என்னடி பண்ணுவ? என் ரேஞ்சுக்கு நீ என் பக்கத்துல நிக்கவே ரைட்ஸ் கிடையாது. Jenny Jenny Jenny, come come.
No! Don't touch! Don't touch it!
Jenny Jenny.
இது தொடர்ந்து உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. உங்ககிட்ட முக்கியமான விஷயமா பேச வந்தேன். அதை கேட்கக்கூடிய மூட்ல நீங்களும் இல்ல, அதை சொல்லக்கூடிய மூட்ல நானும் இல்ல.
எல்லா ஸ்டெப்பும் கரெக்டா தெரியும்ல உனக்கு?
மாஸ்டர், எனக்கு அந்த ஒரு ஸ்டெப் தான் பிக்கப் பண்ண முடியல மாஸ்டர்.
இவ்வளவு பிக்கப் பண்ற ஸ்டெப்பை பிக்கப் பண்ண முடியாதா? சரி விடு விடு, நமக்குள்ள கொடுத்து வாங்குறது தானே.
மாஸ்டர்.
அதாவது டப்பு டுப்பு டும் டப்பு டப்பு டுப்பு டும், இந்த ஸ்டெப்புக்கு எல்லாரும் வலது காலை தூக்கிடுங்க.
ஓ
நெக்ஸ்ட் மாஸ்டர்.
நெக்ஸ்ட் சப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும், அந்த ஸ்டெப்புக்கு அட் அ டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கிடுங்க.
அப்போ விழுந்துருவோமே மாஸ்டர்.
உழுந்தா தான் நியூ ஸ்கூல் ஆஃப் டான்ஸ். ஓகேயா? ஹாய் மாலா.
Hi master.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
Okay bye.
Okay bye.
See you. Next என்ன?
Master, பின்னாடி போற பொண்ணு மாலான்னு திரும்பி பின்னாடி பார்க்காமலே எப்படி மாஸ்டர் கண்டுபிடிச்சிங்க?
அதுவாடா, எல்லாம் ஒரு கெட்ட ஸ்மெல்ல வச்சுதான். அவெல்லாம் என்னைக்குடா குளிச்சா? ஏதோ நல்ல ஸ்மெல் அடிக்குதே. Hi Jenny, one second, hold it please. Yeah.
Hi master.
Hi Jenny, எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன்.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. அப்புறம் இந்த ஸ்டூல செருப்பா போடுற பாரு, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க. Let me come to the point. இந்த வருஷம் நம்முடைய காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. சோ அஸ் it is நாளையில இருந்து ரிஹர்சல்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போறேன். பசங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு சிவா கூட நாளைக்கு வர போறோம். நீ சிவாவோட ஜாயின் பண்ணிக்கோ. ஓகேயா?
இல்ல மாஸ்டர்.
எஸ்.
நான் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கல.
ஏன்
வேண்டாம்னு விட்டுருங்களேன்.
என்ன வேண்டாம் விட்டுருங்களேன்? நான் என்ன டீ மாஸ்டரா இல்ல சரக்கு மாஸ்டரா? நான் உன்னுடைய டான்ஸ் மாஸ்டர். என்ன அனாவசியமா குங்ஃபு மாஸ்டரா மாத்திராத. ஆமா, இத பாரு, லாஸ்ட் இயர் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேடையில பண்ண ப்ரோகிராம் எவ்வளவு தூரம் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இந்த வருஷம் நீங்க ரெண்டு பேரும் மேடையில சேர்ந்து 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 என்ன
மாஸ்டர் ப்ளீஸ். வேண்டாம்னா விட்டுருங்களேன்.
Oh, it's all right. Bad luck for you, better luck next time. Raghu, அப்போ ஒன்னு பண்ணலாம்.
Master.
இந்த வாட்டி சிவாவோட அனிதாவை சேர்த்து விட்டு அப்படியே கோர்த்து விட்டு வாங்கிடலாமா?
Okay master.
Ah okay. What a waste of time.
Master.
What again?
Anitha யாரு?
What nonsense you are asking? Anitha யாரா? <laughs> அனிதா நம்ம காலேஜ்ல புதுசா ஃபர்ஸ்ட் இயர்ல ஜாயின் பண்ணிருக்கிற பொண்ணு. அவளால நம்ம காலேஜ் அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருக்குது. எல்லா பசங்களும் அவளுக்காக குருடங்களா அலையறாங்க.
ஏ?
ஏன்னா அந்த பொண்ணு வாழ்க்கையில அப்படி ஒரு சோகம். அவளுக்கு ஒரு குருட்டு தம்பி. அவன் ஒரு வாட்டி ரோட்டை கிராஸ் பண்ணும்போது நேஷனல் பெர்மிட் லாரியில அடிபட்டு செத்து போயிட்டான். அதுல இருந்து எந்த குருடன் ரோட்டை கிராஸ் பண்ணாலும் இந்த பொண்ணு நின்னு அவன் கைய உடிச்சு ரோட்டை கிராஸ் பண்ணி விட்டுட்டு தான் மத்த வேலைக்கே போவா. அதுக்காக அந்த டச்சுக்காக ஏங்கி நம்ம பசங்களாம் பர்மா பசார்ல டூப்ளிகேட் கூலிங் கிளாஸ் வாங்கி மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணுக்காக குருடன்களா அலையிறானுங்க. இப்ப நான் கூட அதுக்கு தான் போறேன். அந்த மாடர்ன் பொண்ணுக்கு அப்படி ஒரு பறந்து விரிஞ்ச மனசு. பட்டா செக் செக்.
Excuse me, excuse me madam, if you don't mind, ரோடை கிராஸ் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
Yes. ஏன்?
ஏன்னா எனக்கு பார்வை தெரியாது.
ஐயோ பாவம். சார், நீங்க ரோட் கிராஸ் பண்ணியாச்சு.
ச்சே, ரொம்ப சின்ன ரோடா போச்சே.
What?
Anyhow, இந்த குருடனுக்காக இறங்கி வந்து ரோட்டை கிராஸ் பண்ண உதவுற அந்த
It's okay, it's okay.
it's all right.
Bye.
ச்சே, ஜஸ்ட் மிஸ்.
இன்னைக்கு சண்டே இருக்கட்டும், டைம் 10 ஆக போகுது. ஆகட்டும், எனக்கு எதை பத்தியும் கவலை இல்ல.
அனிதா, இத பாரு, வேண்டாம்.
Siva, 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 please Siva, please Siva.
Anitha, Anitha வேண்டாம் அனிதா.
Siva, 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 நான் என்ன சொன்னேன்? சண்டே லஞ்ச் என்ன? நீ என்ன சொன்ன? சண்டே டின்னர் என்ன? டின்னர்னு சொல்லிட்டு எப்படி ஓட விட்டு எப்படி சிவா? சிவா, சிவா, டேய் டேய் சிவா, நில்றா, டேய்.
Who's that? Anitha, Anitha, hello.
Siva,
ஏய், கடிக்காத அனிதா, அனிதா பொறு Anitha, phone. Anitha please, Anitha, Anitha, hello, Anitha, Anitha, ஐயோ.
ஸ்டூடெண்ட்ஸ், நாம எல்லாரும் பிரியிற நேரம் வந்தாச்சு. இடையோட எல்லாரும் இந்த மாஸ்டருக்கு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு கிளம்புங்கம்பா. வா மகாலட்சுமி, வா ரச்சி.
மாஸ்டர்,
நாம அப்படியாம்மா பழகிக்கிட்டு இருக்கோம். என் செல்லுமே கிளம்பிக்க. ஆடி நந்து, அக்கா எப்படி இருக்கா?
மாஸ்டர், okay master.
5 வருஷமா அவ கூட பழக்காத பழக்கமா? ஆ அம்மா, ஏ சும்மா.
Master, ஆஹா.
ஆகா, ஜாக்கி சான் சிஸ்டர் போல இருக்கு. அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஏ நீயா? ஸ்டாப், கையை கொடு, கிளம்பு. மாஸ்டர். ஸ்டாப், கையை கொடு, காணாம போயிரு. வா ராசாத்தி, வா ரத்தி, அக்கடி கோத்தி, கிளம்புமா கிளம்புமா கிளம்புமா. ஏ நீ அப்படியே போய்க்க. ஆஹா Anitha, please come darling. Anitha, Anitha, இப்படியேவா college விட்டு போக போற?
ஆமா
பாவம், நீ எத்தனை பசங்க சேதுவா அலைய போறானுங்களோ. நீ அடிக்கடி சொல்லுவியே ஒண்ணு, I love kids, I love கிட்ஸ்னு.
ஆமா, இப்போ சொல்றேன், எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?